தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 3 செல்வம் நிலையாமை பாடல் 176. உடம்போடு உயிரடை விட்டு ஓடும்போது அடும் பரிசு ஒன்றில்லை அண்ணலை எண்ணும் விடும் பரிசாய் நின்ற மெய்நமன் தூதர் சுடும் பரிசத்தையும் சூழகிலாரே. விளக்கம்: உயிர்கள் உலக ஆசையில் எவ்வளவுதான் செல்வங்கள் சேமித்து வைத்திருந்தாலும் அவர்களின் உடலை விட்டு உயிர் பிரிந்து ஓடிவிடும். உடலை விட்டு உயிர் வரும் வழியில் வெளியே காத்திருந்து அதை கவர்ந்து செல்லலாம் என்று நிற்கின்ற யமதூதர்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரே செல்வம் இறைவனை பற்றிய தூய்மையான சிந்தனை மட்டுமே. இறைவனை பற்றிய தூய சிந்தனையில் வாழும் உயிர்கள் வெளிவிடும் மூச்சுக்காற்றை சுற்றி வருவதற்கு கூட யமதூதர்கள் பயப்படுவார்கள். எப்போதும் உயிர்களை காக்கும் இறைவனை பற்றியே எண்ணியிருந்து வீணான செல்வங்களின் மேல் ஆசை வைக்காமல் இருக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.